தோழர்களே, நமது ஐசிஎஃப்ல வந்து ஸ்போர்ட்ஸ்மேன் நாகேஷ் அவர்கள் வந்து நீண்ட காலமாகவே இந்த கோரிக்கை இருந்துட்டே வந்தது. எங்களுக்கும் ரொம்ப ஆசை. அந்த ஆசையை வந்து நாங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கோசரம் காலங்கள் நாங்கள் எத்தனையோ தடவை எதிர்பார்த்தோம். எத்தனையோ காலம் எதிர்பார்த்ததுக்கு அப்புறம் கூட அது வந்து நமக்கு இன்னும் அது சரியா சந்தர்ப்பம் வரல. ஆனால் இந்த இடத்துல வந்து பேசிக்கின்னு இருக்கும்போது ஒரு தோழர் அங்கிருந்து கையை காமிச்சு நாகேஷ் பேரை சொல்லி அது பழைய இது கொஞ்சம் ஞாபகப்படுத்தினார் தோழர் ஜெயக்குமார் அவர்கள். அந்த ஞாபகப்படுத்தி தொடர்ந்து இன்னைக்கு வந்து இந்த நல்ல ஒரு தருணத்தில் நல்லது நடந்திருக்குது. ரொம்ப மனசாரமாக திருப்தி. அவர்களுக்கு ஐசிஎஃப் மசூர் சங்கம் இணைந்ததற்கான ஒரு உதாரணத்துக்கு இந்த பவுச் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது.
ICF Mazdoor Sangh, ICF Mazdoor Sangh, ICF Mazdoor Sangh. Arun Arun Arun.
Nagesh Prasad sir அவர்களுக்கும் அருண் அவர்களுக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். நாகேஷ் பிரசாத் சார் வந்து ரொம்ப ஃபெமிலியரான ஆள். நான் என் பீரியடப்பே ரொம்ப ட்ரை பண்ணி அவர் கூட்டு வரலான்னு பார்த்தா அவர் பாடி பில்டிங் அந்த இதில் அந்த டீமோடு இருந்துட்டார். இன்றைக்கி வன்னியர்கள் போகிறது தான் ஒரு நல்ல முடிவு காலம் பண்ணி வந்திருக்கு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். நாகேஷ் பிரசாத் சார், நீங்கள் இருக்க வேண்டிய இடம் கரெக்டான இடத்துல தான் வந்திருக்கீங்க. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அதை தொடர்ந்து வரணும். நீங்களும் சார் வந்து ரொம்ப சந்தோஷம். போடலாம் சார், போடலாம்.
சால்வப்பட்ட இவர் பக்கத்திலே இருந்ததுனால நம்ம அருமை தலைவர், முன்னாள் தலைவர் TM Senthil அவர்களை வந்து சால்வை போடாமல் மறந்துட்டேன், மன்னிக்கணும். ஏன்னா எப்பவுமே நம்ம கூட இருக்கிறவங்களை ஆட்டு தோலில் போட்டுக்கினா ஆடு எங்கன்னு கேட்டுருப்பாங்க. அந்த மாதிரி தலைவர் பக்கத்திலே இருக்குது, தலைவர் எடுத்து மறந்துட்டு பண்ணிட்டேன். Very sorry. அவருடைய பணிகள்லாம் வந்து ஒரு சீரிய பணி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரை மாதிரி ஒரு மகத்தான பணிகளை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். நேற்று கூட பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. எனக்கு தெரியல அவங்களாம் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களாம் வரல போல நினச்சேன். உடனே அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக போய் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய சகோதரிகள்லாம் பார்த்து நான் வந்து நன்றியை சொல்லிட்டு வந்தேன். நீங்கள் வரலனாலும் பரவாயில்லம்மா, நீங்கள் உங்களுடைய வாழ்த்தையில் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு வந்தேன். அதே போல் அசிஸ்டன்ட் கமிஷனர்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அது நம்ம செந்தில் சார் தான் வந்து கூடயே வந்து எல்லாத்தையும் பண்ணார். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர் சால்வை அணிவித்து அவர்களை வாழ்த்து சொல்கிறார்.
தோழர்களே, இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற இருக்கின்றது. அருமை தம்பி வண்ணை ரவி அவர்கள் எவ்வளவோ எல்லாரையும் வந்து பெருமைப்படுத்தி எல்லாரை பற்றியும் வந்து எப்படி எப்படின்னாலும் சொல்லிட்டு அவருடைய சர்வீஸையே கம்ப்ளீட்டாக வந்து பொதுமக்களுக்காக அதனால இந்த தருணத்தில் வந்து ஒரு நண்பர் வந்து எனக்கு இப்போ ஞாபகப்படுத்தினாரு. என்னன்னா இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவரே சொன்னார், என்னுடைய மனைவி தான் சொல்லிட்டு.